சவுதி அரேபியாவில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் நாற்பத்தி இரண்டு இந்தியர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். ஐதராபாத்தில் இருந்து கடந்த ஒன்பதாம் தேதி நாற்பத்தி மூன்று பேர் மெக்கா புறப்பட்டுச் சென்றனர். அவர்கள் உம்ரா தொழுகை நடத்திவிட்டு பேருந்தில் மதினாவுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக அதிகாலை ஒரு மணி அளவில் முஃப்ரிஹாத் அருகே டீசல் சரக்குந்தும் மெக்காவில் இருந்து மதினாவுக்கு சென்ற பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் இருபது பெண்கள், பதினோரு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி இரண்டு பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். விபத்து நடந்த நேரத்தில் பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்ததால் பேருந்தில் இருந்து வெளியேற முடியவில்லை. அவர்களில் பலர் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இருந்து சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. மல்லைப்பள்ளியின் பசர்காட் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் இறந்தவர்களின் அடையாளங்களை அதிகாரிகள் இன்னும் சரிபார்த்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விபத்து தொடர்பாக ரியாதில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பு கொண்டுள்ளதாக தெலுங்கானா அரசு தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு உதவுவதற்காக ஜெட்டாவில் உள்ள இந்திய தூதரகம் கட்டுப்பாட்டு அறையை திறந்துள்ளது. இதனிடையே சவுதி அரேபியா விபத்தில் நாற்பத்தி இரண்டு இந்தியர்கள் உயிரிழந்தது அதிர்ச்சியும் வேதனையும் அளிப்பதாக தெரிவித்துள்ள மருத்துவர் ராமதாஸ் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துள்ளார். இந்திய அரசு உடனடியாக இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் உடன் சென்ற அனைவரையும் மீட்டு இந்தியாவுக்கு பத்திரமாக கொண்டு வருவதுடன் அவர்களுக்கான நிவாரண உதவிகளை செய்ய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.